Sirkazhi அருகே முன்னாள் மாணவர்கள் தான் படித்த பள்ளிக்கு ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய இரண்டு வகுப்பறை கொண்ட கட்டிடத்தை பள்ளிக்கு வழங்கி மகிழ்ச்சி அடைந்தனர். Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த ஆயங்குடி பள்ளத்தில் இயங்கி வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் சார்பாக பள்ளியின் வளர்ச்சிக்காக ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பில் இரண்டு வகுப்பறை கொண்ட புதிய கட்டிடத்தை கட்டி இன்று பள்ளி நிர்வாகத்திடம் வழங்கினர். முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒத்துழைப்பின் பேரில் நிதி திரட்டி தங்கள் படித்த பள்ளியின் வளர்ச்சிக்காக புதிய கட்டிடத்தை இன்று நிர்வாகத்தினரிடம் திறந்து வைத்து மாணவர்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். மேலும் முன்னாள் மாணவர்கள் குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், பள்ளியின் வளர்ச்சிக்காக முன்னாள் மாணவர்கள் குழு சார்பாக நிதி திரட்டி பள்ளியை வளர்ச்சி அடைய தொடர்ந்து செய்து வருவோம் என தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு தான் படித்த பள்ளியில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பேட்ச் இந்த ஸ்கூலில் படித்தேன். இது இந்த விஹெச்எஸ் அலுமினி ட்ரஸ்ட்டில் நான் ஒரு அசிஸ்டன்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். இந்த பில்டிங்க்கு ஒரு முப்பத்தாறு லட்சம் ரூபா கிட்டத்தட்ட செலவாயிருக்கு. நிதி ஒரு முப்பத்தெட்டு லட்சம் ரூபா நிதி கலெக்ஷன் ஆயிருக்கு. இது நிதியெல்லாம் வசூல் பண்ணுறதுக்காக விஹெச்எஸ் அலுமினி ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி அதை பதிவு பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து நிதி திரட்டி இந்த பில்டிங்கை பண்ணியிருக்கோம். ஒரு முப்பத்தெட்டு லட்சம் ரூபா நிதி கிடைச்சிருக்கு. இந்த பில்டிங்குடைய மதிப்பு கிட்ட அடிஷ்னல் ஒர்க்கோடு சேர்த்து ஒரு முப்பத்தாறு லட்சம் ரூபா ஆயிருக்கு. இரண்டு வகுப்பறைகள், நல்ல ஒரு எல்லா வசதிகளோட ரெண்டு வகுப்பறைகள் செஞ்சு முடிச்சிருக்கோம். இந்த பில்டிங் வந்து ம மணிகண்டன் ஒரு சிவில் கான்ட்ராக்டர் கட்டி பிடிச்சாரு. அவரும் இந்த ஸ்கூலோட முன்னாள் மாணவர் தான்.
முன்னாள் மாணவர் தான்.
டெண்டர் போட்டுலாம் எடுத்தாரு. இருந்தாலும் அவர் வந்து வாங்க மணிகண்டன் பின்னாடி இருக்காரு. அவரும் இந்த ஸ்கூல் மாணவர் தான். அவர் டெண்டர் பண்ணி எடுத்ததுல அவரே பழைய மாணவரே டெண்டர் எடுத்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ க சிறந்த முறையில் கட்டி கட்டி கொடுத்துருக்காரு.
மிகச் சிறந்த முறையில் கட்டி கொடுத்திருக்காரு.
ரொம்ப தரமான பில்டிங் கட்டி கொடுத்துருக்காரு. இது கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் மேலே ரெண்டு ஃப்ளோர் தாங்குற அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்கோம். மே மேலே வந்து பிற்காலத்தில் பள்ளியோட வளர்ச்சி அடையும் போது மேலே ரெண்டு ஃப்ளோர் கட்டலாம். Thank you.
Sir ready. நான் வெங்கட்ரமணிங்க, வெங்கடேசா மேல்நிலைப்பள்ளி ஆயங்குடி பள்ளத்தின் முன்னாள் மாணவர்கள். நாங்கெல்லாம் இப்போ ஒருங்கிணைஞ்சு இந்த பள்ளிக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து ஒரு நல்ல வகுப்பறை கட்டி கொடுப்போம் என்ற முடிவினை கடந்த வருடம் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரு